83வது பிறந்தநாளை கொண்டாடும் இசைஞானி இளையராஜாவை ரசிகர்கள் சந்தித்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அது குறித்தான அந்த காட்சிகளை பார்க்கலாம். 83வது பிறந்தநாளை கொண்டாடும் இசைஞானி இளையராஜாவை அவரது ரசிகர்கள் சந்தித்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரம்.
இளையராஜாவினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவரை சந்தித்து அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக சென்னை கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் திரண்டிருக்கிறார்கள். இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் இசை ஞானியாக நமக்கு அறிமுகமாகப்பட்டு பல்வேறு பாடல்களை அவர் பாடி இசையமைத்து தமிழ் திரையுலகத்திற்கு முடிசூடா மன்னனாக தற்போது வரை திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இளையராஜாவினுடைய பிறந்த நாளை அவரது ரசிகர்கள் உலகம் முழுவதும் கொண்டாடி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் நூற்றுக்கணக்கானோர் சென்னை கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் முன்பாக குவிந்து அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிப்பதற்காக கூடியிருக்கிறார்கள். ஒவ்வொரு அவருடைய பிறந்த நாள் அன்று அவரது ரசிகர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பது வழக்கம். அதே போல திரை பிரபலங்களும் அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பார்கள். அந்த வகையில் இளையராஜாவிற்கு முதலமைச்சர் தொடங்கி அனைவருமே வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறது. இளையராஜாவை பொறுத்த வரைக்குமே அவர் தமிழ் சினிமா மட்டுமின்றி உலக சினிமாவிற்கே ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். மெட்டுக்களாலும் இளையராஜா கட்டமைத்த இசை என்பது வெறும் கோட்டையாக இல்லாமல் மாபெரும் ஒரு கோட்டையாக திகழ்ந்திருக்கிறது. மக்களின் கனவு தேசமாகவே அவருடைய இசை வரலாறு என்பது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அன்னக்கிளியில் தொடங்கிய ராஜாவினுடைய அந்த ராஜாங்கம் என்பது மெல்லிய காற்றாக தமிழர்களின் இதயங்களை நீவி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவரது பிறந்த நாள் என்பது இன்றைக்கு கொண்டாடப்படுகிறது. அதனை அவருடைய ரசிகர்கள் உலகம் முழுவதும் கொண்டாடி வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.